அமெரிக்கா இந்தியா மேல வரி போடுறாங்க. அதுக்கு ரகுராம் ராஜன் ஒரு புது ஐடியா கொடுத்திருக்காரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா மேல அதிக வரி விதிச்சிருக்காரு. இந்த வரியால நம்ம ஏற்றுமதியாளர்கள் எல்லாம் பெரிய கஷ்டத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம ஆர்பிஐயோட முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜன் ஒரு சூப்பரான அட்வைஸ் கொடுத்திருக்காரு. ரஷ்யா கிட்ட இருந்து மட்டும் எண்ணெய் வாங்காம பல நாடுகள்கிட்ட இருந்து வாங்கணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒருவேளை ரஷ்யாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து அவங்க மேல தடை போட்டா நமக்கு பெரிய சிக்கல் வரும்னு அவர் சொல்றாரு. இப்போ நம்ம எண்ணெய் சுத்திகரிப்பு கம்பெனிகள் லாபம் பாக்குது. ஆனா ஏற்றுமதியாளர்கள் அமெரிக்கா வரியால நஷ்டத்தை சந்திச்சிட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்ம ஒரு நாட்டு மேல மட்டும் ரொம்ப நம்பி இருக்க கூடாதுன்னு ரகுராம் ராஜன் சொல்றார். வர்த்தகத்தையும் முதலீட்டையும் நிதியையும் இப்பெல்லாம் ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க. அதனால எதிர்காலத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம பொருளாதாரம் பாதிக்காத மாதிரி முடிவெடுக்கணும்னு அவர் சொல்லியிருக்கார். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.